Hi friends, welcome to Nithya's Food Book. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பெப்பர் சிக்கன். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸில் சிம்பிளான மெத்தடில் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு இங்கே கடாயில் ஒரு ஏழு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடானதும் கால் டீஸ்பூன் முழு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இங்கே நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் ஒரு பாதி அளவு வரைக்கும் வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு நாலு பச்சை மிளகா லைட்டாக ஸ்லிட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வதங்கி வ வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதங்கி வந்ததுக்கப்புறமா இங்கே நான் வச்சுருக்கிறேன் ஒரு செவன் ஃபிஃப்டி கிராம் சிக்கன் வச்சுருக்கேன். இது வந்து லைட்டாக மஞ்சள் சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். சிக்கன் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போது வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா சிக்கன்லேருந்து ஏற்கனவே தண்ணி விடும். நான் இங்கே வந்து ஒரு முக்கால் கப்பை விட கொஞ்சம் கம்மியாக தண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சிக்கன் வேகிறதுக்காண்டி தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு சிம்மில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சுடுங்க. நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக குக்காகி வந்துடும். இப்போ இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு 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 சிட்டிகை அளவு மஞ்சள் சேர்க்குறேன். நான் ஏற்கனவே மஞ்சள் சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்திருந்ததுனால கம்மியாக சேர்க்குறேன். ரெண்டேகால் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள். உங்களுக்கு இதை விட காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நான் இங்கே வந்து ரெண்டேகால் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா க நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா லிட்டை க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இது வந்து ஒரு செமி ட்ரை ஆகணும், அது வரைக்கும் ஒரு ஓப்பனில் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பேச்சுலர்ஸ் கூட ட்ரை பண்ணுற மாதிரியான மெத்தடில் தான் இந்த இருக்கும். கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வேறு. ட்ரை பண்ணி பாருங்கள்.